பர்வதமலை Kuru G யின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு மன வசியம். ஏன் மன வசியத்தை பற்றி போடுறோம் அப்படின்னா, எல்லாத்துக்குமே ஹெட் ஆஃப் the unit மனசு தான். மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க தேவையில்லை, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. அப்ப எல்லாத்துக்கும் காரணம் என்ன நினைக்கிறீங்க? மனசு தான். அந்த மனசை வந்து ஒருமுகப்படுத்தினாவே போதும், நீங்க தாங்க கோட்டீஸ்வரன், நீங்க தாங்க விஐபி, நீங்க தாங்க அதிகாரி, நீங்க தாங்க ஒரு நல்ல வந்து குடும்ப தலைவன், குடும்ப மனைவி, எல்லாமே. அப்போ மனசுக்கும் நமக்கும் ஏதோ சின்ன சின்ன வேறுபாடு, கருத்து வேறுபாடு இருக்குது. அதனால தான் நம்ம வந்து யார் பேச்சுமே கேட்கறதில்ல. நம்ம வாழ்க்கையே ஏதோ ஏனோ தானோன்னு போயின்னு இருக்குது. நான் எவ்வளோதான் செய்யறேன், நான் எவ்வளோதாங்க உழைக்கிறேங்க, ஆனால் பணம் எனக்கு வரல. நான் எவ்வளோதாங்க கஷ்டப்படுறேங்க, ஆனால் என்னை அதிகாரிங்க என் மேலே வந்து ஒரு நல்ல ஒப்பீனியனே இல்லை. என்னால் வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு உயர்வான நிலைக்கு போக முடியல அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? இந்த எபிசோடு உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ரகசியம் மனவசியம். இது என்ன பண்ணணும் அப்படின்னா, மனசுல வந்து சுத்தம் இல்லைங்க. சுத்தம் இல்லாத காரணம் உடை இல்லை, சோப்பு இல்லை, ஷாம்பு இல்லை, உணவு இல்லை. எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். ஏன்னா நிறைய வந்து இப்போ ப்ராசஸ் என்னன்னா, நிறைய மீடியாவில் நிறைய பொருள் உணவு வருது. ஆனால் நம்ம மனசு என்ன சொல்லுது? போய் சாப்பிடணும், அதை சாப்பிட்டா நம்ம நல்லா இருப்போம், எவ்வளோ நாள் நம்ம உயிரோடு இருக்க போகிறோம், நம்ம ஆண்டு அனுபவிச்சிடலாம். எல்லாருடைய மனநிலை அப்படிதான் ஓடிட்டு இருக்குது. எவ்வளோ நாளுங்க நம்ம உயிரோடு இருப்போம்? கற்றது கைய கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. ஏன்னா நம்மளாம் வந்து ஒரு சின்ன விஷயமும் கூட வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்படுறதில்ல. ஆனால் ஒரே ஒரு விஷயங்க, நீங்கள் மனசை வந்து சக்ஸஸாக வச்சுக்கினாவே போதுங்க. நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தாங்க ஒரு வெற்றியாளர், நீங்கள் தாங்க பணக்காரர், நீங்கள் தாங்க செல்வந்தர், நீங்கள் தாங்க குபேரர். இந்த மனசை மாற்றுறதுக்கு தான் நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மனதை ஒருமுகப்படுத்த பயிற்சி. அதில் நிறைய வசியம் சொல்லியிருக்கிறாங்க. நான் அந்த தலைப்பை எப்படி போட்டிருக்கிறேன்? மனவசியம். நம்ம வசினாவே நம்மால் என்ன நினைக்கிறாங்கன்னா, கணவன் மனைவி, கணவன் மனைவி வசியம் பண்ணோம், மனைவி கணவனை வசியம் பண்ணோம், பெற்றோர் பிள்ளைகளை வசியம் பண்ணோம், பிள்ளைகள் பெற்றோரை வசியம் பண்ணோம், ஆண் பெண் ஆணை பெண் வசியம் பண்ணோம், பெண்ணை ஆணை வசியம் பண்ணோம். இதெல்லாம் நிறைய வசி சப்ஜெக்ட் இருக்குது. பார்வை வசியம் இருக்குது, தண்ணீர் வசியம் இருக்குது, உணர்ச்சி வசியம் இருக்குது, ஆளுமை வசியம் இருக்குது.
ஆனால் எல்லாத்துக்குமே வசியம் ஆழ் மன வசியம்னு இருக்குது. இதை மட்டும் நீங்கள் ப்ராசஸ் பண்ணிட்டாவே போதுங்க. அப்படியே கண்ணை முடிக்கினேன், நாளைக்கு எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் தேவை அப்படின்னு ஒரு ஆழ் மனதில் ஒரு ப்ராசஸ் போட்டால் போதும், வந்துடுங்க. அப்போ இதை எப்படி மாற்றணும், எப்படி இதை வந்து நம்ம வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னா, முதல்ல உணவை மாற்றுங்க. இயற்கையான உணவு ஒரு வேளையாவது சாப்பிடுங்க. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தான் நமக்கு உடலில் வந்து ரத்தமாக உற்பத்தி ஆகுது. வாழ்க்கையில் நம்ம வந்து நல்ல எனர்ஜி பவராக இருக்கணும் அப்படின்னா உணவு தான். இந்த உணவு நம்ம எப்படி சாப்பிட்றோம் அப்படின்னா, இதில் வந்து ரொம்ப சுமுத்தான உணவு, ரொம்ப ஆடான உணவு, அப்படியே ப்ராசஸ்லாம் வேறு வேறு இருக்குது. நீங்கள் எளிமையான உணவு, இயற்கையான உணவு, கடவுள் படைத்த உணவு எப்படி அப்படின்னா, தேங்காவும் வாழைப்பழமும் ஒரு வேளை உணவாவது சாப்பிடுங்க. உங்கள் உள்ளத்தை மாற்றும், மனசை மாற்றும், சக்ஸஸ் ஆக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஆள் கசா கட்டு மசா வேணும் கறி சாப்பிட்றது எல்லாமே அப்படியே எனர்ஜி பவர். ஆனால் எல்லா பவரும் வந்து உடலுக்கு தேவையையும் மனதுக்கு யாருமே யோசனை பண்ணலையே. உடலை வளர்க்கணும், அறிவை விட்டுறணும், அப்படிதான் யோசனை பண்ணுறோம். உடலை வளர்க்கணும், மனசு எப்பன்னா போய் போகுது, எப்பன்னா செஞ்சு போய் போகுது. ஆனால் இதை மாற்றணும் இல்லையா? நீங்கள் என்ன பண்ணணும், உணவை மாற்றணும். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. ஆனால் எல்லாத்துக்குமே நீங்கள் பாருங்க, அப்பெல்லாம் எழுதியிருப்பாங்க ஸ்ரீராமஜெயன் எழுதுவாங்க இல்லையா, நூற்றி எட்டு முறை எழுதுனா போதும் நீங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகிடுன்னு சொன்னாங்க இல்லையா? அதாங்க கான்செப்ட்டு. மனசை வந்து அது மாற்றும், மனதை வசிப்படுத்திடும். நீங்கள் எழுத எழுத மனசுக்கும் அந்த நீங்கள் சொல்கிற நீங்கள் எழுதுகிற எழுத்துக்கும் சம்பந்தமாயிடும். அது உடனே வந்து சக்ஸஸ் ஆகிடும். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது தேவை, வேலை வேணுமா, கடன் பிரச்சனைலேருந்து விடுதலை ஆகணுமா, குழந்தை வேண்டுமா, இல்லை நீ வந்து அதிகாரி ஆகணுமா, அரசியல்வாதி ஆகணுமா, நீ எதாகணும்னு நினைக்கிறீங்க. மனசுக்கும் உங்களுக்கு சம்பந்தம் உண்டு. மனசுல நான் வந்து பெரிய ஆள் ஆயிடுவேன் அப்படின்னு இந்த உதடோடு தான் நம்ம பேசுறோம். மனசுக்குள்ள பேசிட்டீங்கன்னு வச்சுங்க, பதிவாயிடுச்சுன்னா நீங்க பெரிய ஆளுங்க, உலகம் ஃபுல்லாக உங்களை வந்து ஃபாலோ பண்ணும். நான் நிறைய எபிசோட சொல்லியிருக்கிறேன், மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க தேவையில்லை. உண்ணும் உணவு உடல் மட்டும் சேரும், எண்ணும் எண்ணம் எங்கும் சேரும். எண்ணத்துக்கும் மனசுக்கும் சம்பந்தங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும், அதுக்கு வந்து ஒரு வரமுறை இருக்குது. என்ன வரமுறை இருக்குது? மனதை அமைதியா வச்சுக்கணும், தன்னம்பிக்கையா இருக்கணும், தைரியமா இருக்கணும். வாழ்க்கையில எப்பவுமே நான் வந்து வெற்றி அவ்வளோதான். அப்படியே ஒரு ப்ராசஸில் எண்ணத்தை மாற்றணும். இது என்னன்னா, இதுக்கு என்ன காலம்? காலம் அதிகாலையில் இருக்கணும், இடம் அமைதியான இடமா இருக்கணும், ஆடை பருத்தி ஆடை எது ஃபாலோ பண்ணணும். நான் வந்து பாலிஸ்டர் ஆடை தான் போட்டு நான் உக்காந்துக்கின்னு நான் வந்து அப்படியே மனதை வந்து நான் மாற்றினேன், மனதையே நான் வசியப்படுத்துறேன்னு உக்காந்திங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. எண்ண அலைகளை வந்து வசியப்படுத்துறதுக்கு வந்து எண்ணாயிரம் ஜென்மங்கள் எடுக்கணும். இதுதான் வந்து நிறைய யோகாவில் ப பண்ணுறது, மனதை அம அமைதியாக்கிறதுக்கு வந்து ரொம்ப வந்து கான்செப்டாக நிறைய மூச்சை கவனிங்க, மூச்சை விடும்போதும் அதை வந்து சுவாசிக்கும் போதும் அழகாக வந்து ஃபாலோ கவனிங்கன்னு சொல்றதுக்கு காரணம் என்ன, மனதை மாற்றும் ஒரு ரகசியம் தான். மனதை வசியப்படுத்தணும். எப்படி வசியப்படுத்தணும்? தனி அறையாக இருக்கணும், வெற்ற அந்த ஒரு ரூமாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை நான் எனக்கு காடு நல்லா வசதியாக இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல, குளக்கரை, ஏரிக்கரை, எந்த கரைனா உட்காருங்க. உக்காந்துட்டு உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லுங்க, இல்லை ஏதாவது ஒரு சத்தத்தை கவனிங்க, அது போதும். ஒரு சத்தம் வந்து உங்களை வந்து தொந்தரவு பண்ணி தான் அந்த சத்தத்தை கவனிச்சாவே போதும், மனதை க கட்டுப்படுத்திடும். இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு மந்திரம் சொன்னாவே போதும், கட்டுப்படுத்திடும். உங்களுக்கு என்ன தேவை? பணம் வேண்டுமா? பதவி வேண்டுமா? இல்லை வந்து பொன் பொருள் வேண்டுமா? நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுங்க. எப்படி கேட்கணும்? நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி, சாப்பிட்டு தூங்குறதுக்கு முன்னாடி உக்காருங்க. உக்காந்துட்டு நீங்கள் என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ, சப்போஸு உங்கள் கணவர் உங்களை விட்டு பிரிஞ்சிட்டாரு, உங்கள் மனைவி உங்களை விட்டு பிரிஞ்சிட்டாங்க, உங்கள் அப்பா அம்மா உங்களை விட்டு பிரிஞ்சிட்டாங்க, இல்லை உங்கள் மாமியார் உங்களை வந்து ரொம்ப க கஷ்டப்படுத்துகிறாங்க, மாமியார் மாமனார் எதுவாக இருக்கட்டும், எந்த தொந்தரவாக இருக்கட்டும், என் பிள்ளை எனக்கு மதிக்கவே மாட்டேங்குது, நினைக்கவே மாட்டுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? அவன் நினைக்க வைங்க. உங்கள் கையில் வந்து அவ்வளோ வந்து மந்திரம் இருக்குது, அவ்வளோ தந்திரம் இருக்குது, அவ்வளோ சக்தி இருக்குதுங்க. உங்கள் கையில் இருக்கிற சக்தியை நீங்கள் வீணடிக்கிறீங்க. நீங்கள் எதுவுமே செய்ய மாட்டீங்களா? யாராவது சாமியாரை பார்க்கணும், யாராவது ஜாதக்காரை பார்க்கணும், யாராவது பார்த்து அவங்க ஏதாவது தாயத்தை கொடுத்து கட்டிக்கின்னு நான் சக்ஸஸ் ஆனால் எப்படிங்க ஆகும்? அவங்க கொடுக்குற தாயத்தை நீங்கள் நம்பிக்கையோட வந்து மனசுல வந்து ஆய்மனத்தில் போட்டீங்க, பரவாயில்ல நான் அந்த சாமியாரை பார்த்தா ஒரு தாயத்தை கொடுத்துட்டாரு, நம்பிக்கை பண்ண அது சக்ஸஸ் ஆயிடுச்சுங்க. இது எளிமையான ஒரு ப்ராசஸ் தானே. அதனால வீட்டில் உட்காருங்க. நீங்கள் கிழக்க பார்த்தனா உட்காருங்க, வடக்கு பார்த்தனா உட்காருங்க. உட்காந்துட்டு எப்போ தூங்குவதற்கு முன்பு நீங்கள் யாரை வசியப்படுத்த நினைக்கிறீங்களோ, யாரை வந்து உங்க கையில் வந்து கண்ட்ரோல் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ, அவங்கள உங்களால் எத்தனை முறை நினைக்க முடியும்? நினைத்து பாருங்கள். என் அப்பா என்ன கூட பேச போறாரு, அப்பா வந்து வெளிநாட்டு இருக்கிறாரு, நான் நிறைய முறை ஃபோன் பண்ண பேசல. என்னுடைய மனைவி வெளிநாட்டு இருக்காங்க, என்னுடைய கணவர் வெளிநாட்டு இருக்காங்க, என்னுடைய நான் விரும்பும் நபர் வெளிநாட்டில் இருக்கிறார், தொடர்பே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? தொடர்பு படுத்த மாதிரி அவன் நேம் எழுதுங்க, ஃபோன் பண்ண மாதிரி நினைங்க, பேசுன மாதிரி வந்து மாறுங்க, உங்களை மாத்துங்க.
எனக்கு வந்து வீடே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? பிரபஞ்சத்தில் உட்காருங்க. நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, அவ்வளோதாங்க. நீங்கள் வந்து பிளேனில் பறக்க தேவையில்லை, நீங்கள் காற்றை வந்து எதுவுமே பண்ண தேவையில்லை, ஃபோனில் பேச தேவையில்லை. வெற்ற வெளியில் உக்காந்துட்டு நல்லா நிமிந்து நல்லா மூச்சை வந்து ஒரு பத்து முறை இழுத்து மெதுவாக விடுங்க. மெதுவாக இழுங்க, மெதுவாக விட்டுருங்க. விட்டுட்டு பதினோராவது முறை நீங்கள் என்ன காரியம் நினைக்கிறீர்களோ அந்த காரியத்தை ஒரு பேப்பர் நினச்சி அதுவாகவே நீங்கள் ஆயிடுங்க. ப்ராசஸ் அவ்வளோ வெற்றி பெறும். வாழ்க்கையில் நீங்களாம் சக்ஸஸாக இருக்கணும் தான் நான் எபிசோடு வந்து வேறு வேறு விதமாக ஃபாலோ பண்ணுறேன். நீங்கள் தூங்கும்போது செய்யலாம், காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சால் இன்னும் பவர் அதிகம். செஞ்சு பாருங்க, வாழ்க்கையில் நீங்கள் தாங்க வெற்றியாளர். தன்னம்பிக்கையும் தைரியமும் உண்மையாக நீங்கள் செய்யணும், வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நீங்கள் ஆயிடுவீங்க. உண்ணும் உணவு உடல் மட்டும் சேரும், எண்ணும் எண்ணம் எங்கும் சேரும். இதுக்கு பயிற்சி தேவையா உங்களுக்கு? கண்டிப்பாக பயிற்சி பண்ணுங்க, முயற்சி எடுங்க. முதல்ல முயற்சியும் பயிற்சியும் இருந்தாவே அது சக்ஸஸ், அது அவ்வளோ சக்ஸஸ் ஆகும். முயற்சி எடுக்கிறதுக்கு ஒரு தனி வந்து அறை வேணுமா, இல்லை காலடா வேணுமா, இல்லை டைம் வேணுமா? எதுவும் இல்லைங்க. நீங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகணும், நீங்கள் வாழ்க்கையில் நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், எப்போ நினைக்கிறீங்களோ அப்பயே நீங்கள் சக்ஸஸ் ஆகிடுவீங்க. இப்போ இந்த எபிசோடை பார்த்து நீங்கள் மனதை வசியப்படுத்தணும்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, உக்காருங்க, நல்ல உணவை வந்து இயற்கையான உணவை சாப்பிட்டு உக்காருங்க. இது போதுங்க. இந்த எபிசோடு வந்து நிறைய விஷயம் சொல்லணும், டைம் பத்தாது. அதால் சிம்பிளாக ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் போடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நான் பதில் சொல்கிறேன். ஹரி ஓம் தத்தத் நமச்சிவாய்.